வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமை இரண்டாவது வாரம் நான் வந்து ஸ்ரீரங்க பிரசாதம் வந்து ஜீரா செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது நம்ம எந்த கப்பில் எடுத்துக்கிறோமோ அதே கப்பில் எல்லாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் ரவை. அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து கல்கண்டு எடுத்துக்கோங்க. இதே அளவில் முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய், முந்திரி, தேவையான கீ, பச்சை கற்பூரம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன்ஸ் வந்து கீ சேர்த்துட்டு முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கீ தான் சேர்த்துருக்கேன், நான் ஆயில் சேர்க்கல. இந்த ரவையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 2 கப்ஸ் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு இது வந்து 2 கப்ஸ் சேர்த்துருக்கேன். வெந்து வரட்டும். வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து வெல்லத்தையும் நாம் வந்து இந்த கல்கண்டையும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் கல்கண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரைஞ்சி வந்துடும். ஏலக்காவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 2-3 ஸ்பூன் வந்து கீ சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துருவோம். ஆனால் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் தான் விசேஷமானது. நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், பேனில் வந்து ஒட்டாமல் வரும். நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பேனில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து பச்சை கற்பூரத்தை சேர்த்துருவோம். ஒரே ஒரு துளி தான் பச்சை கற்பூரம் சேர்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறக்கிடுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டமாக வருது பாருங்கள். இப்போ வந்து சாமிக்கு நம்ம படைக்கலாம். ஆனால் கோவிலில் வந்து முந்திரிலாம் சேர்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அருமையாக இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடாக இருக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும் இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து படைக்கலாம்.
சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. சில பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அவங்கள பற்றி தெரியல.